Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிற பிளேஸ் எங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுடைய ஊட்டி ட்ரிப்பில் டே 2 அன்னைக்கு நாங்கள் சுற்றி பார்த்த செகண்ட் லொக்கேஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு லொக்கேஷனாக வந்து நாங்கள் ரோஸ் கார்டன் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அதனுடைய வீடியோவும் ஃபுல் வீடியோவும் நான் வந்து என்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க டைம் இருக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். செகண்ட் லொக்கேஷனாக நாங்கள் சூஸ் பண்ண பிளேஸ் என்னென்னா வந்து கார்ன்ஹில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. இந்த பிளேஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா, அந்த நம்ம ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் அவலாஞ்சி போகிற ரூட்டில் இருக்குதுங்க. நாங்கள் அப்படியே வந்து காலையிலேயே வந்து இந்த ரோஸ் கார்டனை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஃபர்தராக வந்து அந்த அவலாஞ்சி ரோட்லேயே வந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணோம். இங்கே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு ஆர்க்கில் வந்து கார்ன்ஹில் அவேர்னஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே தான் என்ட்ரு ஆகணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஊட்டி டு அவலாஞ்சி போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தேயிலை தோட்டங்கள்ங்க. ஊட்டியில் கூட அந்தளவுக்கு ஒரு டீ எஸ்டேட்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஃபுல்லாக வந்து ஊட்டி ஃபுல்லுமே வந்து வீடுகள், பில்டிங் அப்படின்னு அவங்க அந்த இது ஆக்குபை பண்ணியிருக்காங்க. பட்டு இந்த நிறைய டீ எஸ்டேட்லாம் பார்க்கணும், தேயிலை தோட்டங்கள்லாம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஊட்டி டு அவலாஞ்சி ரோட்டுக்கு ட்ராவல் பண்ணுங்கள். நிறைய தேயிலை தோட்டங்கள்லாம் நிறைய நிறைய பார்க்கலாம். நாம் சுற்றி பார்க்க வேண்டிய பிளேஸ் வந்தாச்சுங்க. இந்த ஆர்க்குள்ளே தான் நம்ம அப்படியே என்ட்ராகி உள்ளே போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா, இது இங்கே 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 என்ன இருக்கு? என்னம்மா இருக்கு?
இந்த பிளேஸ்க்கு நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறதுனால வந்து வெளியில் பார்த்தோன்னே ஒரு மாதிரி எந்த சவுண்டும் இல்லாமல் அப்படியே ஒரு காடு மாதிரி இருந்ததுனால உள்ளே ஃபர்தராக வந்து என்ட்ரு ஆகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஆப்போசிட்டில் ஒரு இப்போ பாப்பா வந்து குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட விசாரித்தோம். அவங்க பேசுகிற லாங்குவேஜ் எங்களுக்கு புரியல, நாங்கள் பேசுகிற லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க, இந்த ரூட்டில் போங்க, இந்த வழியாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து ஃபர்தராக கொஞ்சம் தூரம் போவோம், ஆள் நடமாட்டம் இருந்தால் மேற்கொண்டு போகலாம், இல்லைன்னா ரிட்டர்ன் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்புனோங்க. கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டர் போனோடனே அந்த பிளேஸ் வந்துருச்சு. பில்டிங், ஆளுங்க நடமாட்டம்லாம் தெரிஞ்சுது. அப்புறம் தான் எங்களுக்கு ஓகே, நம்ம வந்து கரெக்டான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் சமாதானமாச்சுங்க. இந்த இடத்த உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்த பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் அனலைஸ் பண்ணோம். எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தவங்க வந்து இங்கே வாழ்கிற ஒரு ட்ரைப் பீப்புள் அப்படின்ட்டு. கார்ன்ஹில் எக்கோ சிஸ்டம் அழகாக இருக்குல்ல. இதுக்கு வந்து டிக்கெட் கவுண்டர் உண்டு. டிக்கெட் வாங்கியாச்சு.
அமைதியாக இருக்கும், சவுண்டெல்லாம் வந்து இல்லாமல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளேசஸ் இருக்குங்க. ஒரு சின்ன மியூசியம் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வாட்ச் டவர் இருக்குது, அப்புறம் ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குதுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த மியூசியம்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். இந்த மியூசியத்துக்குள்ளே என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, இங்கே அதாவது நீலகிரி மலையில் என்னென்ன வைல்டு அனிமல்ஸ் வாழ்கிறாங்களோ அவங்களுடைய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இது வந்து நேற்று நம்ம அந்த முதுமலை காட்டில் பார்த்தோம் இல்லையா, சம்பார் டியர், அதனுடைய கொம்புங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டட் டியர், புள்ளிமானுடைய கொம்பு இது. பார்க்குறதுக்கு அப்படியே ரியலாக இருந்த மாதிரி தான் இருந்தது. பட் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கம்பி கொடுத்து வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அது மாதிரி அதனுடைய ஃபெதரு, அதனுடைய கண், இதெல்லாம் பார்த்தா ரியலாக தான் இருந்தது. இந்த சிறுத்தையோட ஹேர்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாகவே இருந்ததுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி ஆஃப் நீலகிரிஸ்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து ஒரு போர்டு வச்சுருக்கிறாங்க. இந்த பேர்டு ஃப்ளை கேச்சருங்க. இது வந்து முதுமலை காட்டுக்குள்ளே பார்த்தேன். இது வந்து தமிழ்நாட்டில் வந்து வைல்டு லைஃபு எந்தெந்த பிளேஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த போர்டை பார்த்தீங்கன்னா இந்த நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கிளான்ஸ் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அதாவது ஊட்டியில் இருக்கிற எல்லா பிளேசஸோட நேமும் எழுதியிருக்காங்க. சுற்றி பார்க்கக்கூடிய பிளேசஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்ம டூரிஸ்ட்டாக வந்து என்னென்ன பிளேசஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பிளேசஸும் எழுதி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 பிளேசஸோட நேம் வந்து இந்த போர்டில் இருக்குதுங்க. அதில் வந்து ரோஸ் கார்டன், தெப்பக்காடு, அது இதுன்னு நிறைய வருது. நம்ம பார்த்தது என்னமோ ஒரு 4-5 பிளேசஸ் தான் இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆகும் போல் இருக்குங்க. அப்பப்போ நம்ம வரும்போது இந்த போர்டை பார்த்துட்டு எந்தெந்த பிளேஸ்லாம் பார்க்கலையோ அதெல்லாம் வந்து நம்ம சுற்றி பார்த்துக்க வேண்டியதுதான். இந்த மியூசியத்தில் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம அந்த ஊட்டியில் என்னென்ன அனிமல்ஸ்லாம் பார்க்குறோமோ அதுதான் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி சிறுத்தை, அதுக்கப்புறம் லங்குன் குரங்கு, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற நிறைய பேர்ட்ஸு, அதெல்லாம் வந்து அதனுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
இந்த மங்கி பார்த்தோம் காட்டில்.
இது வந்து லைஃப் சைக்கிள் மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்கிறாங்க. இந்த பிளேஸை பார்த்தீங்கன்னா சாங் ஆஃப் the wilderness. அதாவது இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து வசிக்கிற இந்த வைல்டு அனிமல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. வைல்டு அனிமல்ஸாக இருக்கட்டும், பேர்டாக இருக்கட்டும், இன்செக்ட்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி வந்து சவுண்டு வந்து நமக்கு கொடுக்கும் இல்லையா. ஸோ அவங்களுடைய ஒவ்வொரு சவுண்டுமே வந்து நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து இந்த சவுண்டு சிஸ்டத்தில் நம்ம வந்து கேட்கலாம். ஆனால் நாங்கள் போனப்போ அந்த பேட்ரி ஏதோ ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் வந்து அந்த சவுண்டெல்லாம் கேட்கக்கூடிய சவுண்டு சிஸ்டம். எந்தெந்த அனிமல்லாம் வச்சுருந்தாங்கன்னா புலி, சிறுத்தை, அதுக்கப்புறம் மரங்கொத்தி மாதிரியான பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க, ஆந்தை, பாம்பு, நெக்ஸ்ட் வந்து இந்த லங்குன் குரங்கு, பெரிய அணில், குட்டி குட்டியான பேர்ட்ஸு, மான், யானை, இவங்களோட சவுண்ட்லாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த காட்டில் வந்து டேயில் எந்த மாதிரியான சவுண்டு வரும், அதே மாதிரி நைட்டில் எந்த மாதிரியான சவுண்டு வரும், அதையும் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம வந்து கேட்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் நாங்கள் போனப்போ இந்த சிஸ்டம் வந்து ஏதோ ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எங்களால் கேட்க முடியல, மிஸ் பண்ணிட்டோம். நீலகிரியோட ஹிஸ்ட்ரியே இங்கே இருக்குது பாருங்கள். நீங்கள் உட்காந்து பொறுமையாக படிச்சுக்கலாம் நீலகிரியோட ஹிஸ்ட்ரி.
இங்கே சூலூர் இல்லையா? இங்கே தெப்பக்காடு இல்லை, இங்கே தெப்பக்காடு, சிங்காரா, சூலூர்,
நீலகிரியோட அப்படியே இது வச்சுருக்குறாங்க ஹிஸ்ட்ரி.
கிட்டி.
இதெல்லாம் வந்து past, Nilgiri of the past. இது ஒரு நல்ல வந்து என்னென்னா நீலகிரி வந்து ஓல்டன் டேஸில் எப்படி இருந்தது. See native of tribes of Ooty, native of ட்ரைப்ஸோடு ஊட்டியில் எப்படி இருந்தாங்க அப்படின்னு. Nilgiri mountain railway, NMN and transport systems. அதாவது ஓல்டன் டேஸில் எப்படி இருந்திருக்கு பாருங்கள் நீலகிரி.
ம்
ஒன் பை ஒன்னாக இருக்குது. நான் இது வந்து ரெண்டாவது இது பார்க்குறேன். ஓகே, அவ்வளோதான். பார்க்குறீங்களா?
ஓகே,
இந்த பக்கம் திருப்பி பாருங்கள். இது வந்து டிரான்ஸ்போர்ட்டு, இது வந்து மவுண்டைன் ரயில்வே, இது வந்து tribes
ம் The native tribes of Ooty.
Ooty இவங்கெல்லாம்.
The native tribes of Ooty. 1900 இல்லை.
இயரும் போட்டிருக்காங்க, அந்த இதுவும் போட்டிருக்காங்க. நீலகிரி ஆஃப் the பாஸ்டில் இப்படி தான் இருந்திருக்கு நீலகிரி.
ம்
இப்போ எப்படி ஆக்கி வச்சுருக்காங்க.
Stephen's Church of and collector office.
ஒரு காஃபி எஸ்டேட்டில் ஒர்க்கர்ஸு. இந்த நெக்ஸ்ட்டு இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து வசிக்கிற வைல்டு அனிமல்ஸோடைய இந்த கொம்பு, இந்த காட்டு மாடோடைய கொம்பு, காட்டு ஆடோடைய கொம்பு, மானு, இதனுடைய கொம்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸாக வந்து ரைட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற birds three type of owl இருக்குது போல இருக்குது. ஸோ அதனுடைய பற்றிய டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் ஸ்பேரோ, அப்புறம் காட்டுக்கோழி, காட்டு சேவல், அப்புறம் மரங்கொத்தி, கழுகு, இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு போர்டில் வந்து கிளியராக டிஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வெஸ்டர்ன் கட்ஸு கிளான்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளாரையும் அப்படியே இது ஒரு கேவ் மாதிரி இருக்கும். இது உள்ளே போயிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் ரூமில் என்ட்ரு ஆகிடலாம். ஸோ இந்த கேவ் வழியாக அப்படியே வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். செம சூப்பராக அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மலையிலே வந்து இந்த ரங்கூன் குரங்கு, அதுக்கப்புறம் இந்த காட்டு ஆடு, இந்த மாதிரி வைல்டு அனிமல்ஸும் அப்படியே செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை அப்படியே பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ரூமில் வந்து என்ட்ரு ஆகிடலாம். இந்த ரூமில் ஒன் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஃபோட்டோ கேலரி வச்சுருந்தாங்க. அப்படியே இந்த ஊட்டியில் இருக்க வந்து சைட் சீனு, அதுக்கப்புறம் வைல்டு அனிமல்ஸு, ஃப்ளவர்ஸு, பேர்ட்ஸு இதனுடைய ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, ஓகே நம்ம எந்தெந்த பிளேஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து தோணுச்சு. நாங்கள் முதுமலைக்கு போனதுனால ஆல்மோஸ்ட் வந்து இந்த சைட் சீனு, பேர்ட்ஸு, அனிமல்ஸு இதெல்லாமே நாங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தோம். நாங்கள் பார்த்த சீன் தான் அங்கே இருந்தது. பார்க்காத சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புலி தண்ணி குடிக்கிறது, சிறுத்தை, இந்த ரெண்டு ஐட்டம் தான் வந்து எங்களால் பார்க்க முடியல. ஃபோட்டோ கேலரிக்கு அப்புறம் நெக்ஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்கிற பழங்குடியினரை பற்றி ஒரு ஃபோட்டோ கேலரி வச்சுருக்குறாங்க. அவங்களுடைய ஃபோட்டோஸு, அவங்களுடைய நேமு, அவங்க வந்து இப்போல்லாம் எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பழங்குடியினர் நேமு வச்சுருக்காங்க. எந்த இருளாஸ், குறும்பாஸ், காட்டு நாயக்கன்ஸ், பனியன்ஸ், அதுக்கப்புறம் கோட்டாஸ், அதுக்கப்புறம் தோடாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்கிறாங்க, இப்போ எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக வந்து ரைட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க கூட அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற வாட்ச் டவர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோங்க. வாட்ச் டவர் வந்து இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம நடந்து தான் போகணும். பட்டு நடக்கிறது வந்து நமக்கு அலுப்பே தெரியாதுங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா அந்த பைன் மரங்கள் எல்லாமே இருக்குது. அவ்வளோ அமைதியாக இருந்ததுங்க.
நல்லா இருக்குது இந்த இடம்.
இந்த பிளேஸ் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு இயற்கையான ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. இங்கே வந்து ட்ரெக்கிங்லாம் போகலான்னு சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 168 ஏக்கர் உள்ளதாங்க. இது வந்து எப்போ வந்து உருவாக்குனாங்க அப்படின்னா 1860வது ஆண்டில் வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த பிளேஸை வந்து ஒரு சுற்றுச்சூழல் டூரிஸ்ட் பிளேஸாக வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட்டுங்க. இங்கே பாருங்களேன், மரங்கள்லாம் எவ்வளோ ஹைட்டு ஹைட்டாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது வரிசலாக. இங்கே வந்து என்னென்ன மரங்கள்லாம் இருக்குதுன்னா பைன் மரங்கள் இருக்குது, வாட்டில், அதுக்கப்புறம் சிப்ரஸ்னு இந்த மாதிரி அயல்நாட்டு மரங்கள்லாம் இந்த காட்டில் வந்து பார்க்க முடியுமா.
வாட்ச் டவர் பார்க்க போகிறோம். ஜாலியாக இருக்குது இந்த காடுகளுக்கு நடுவில் நடந்து போகிறது.
எங்களுக்கு முன்னால் ஒரே ஒரு ஃபேமிலி தான் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம். இந்த காட்டில் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. நம்ம பேசுகிறது நடக்கிறது அந்த சவுண்டு தான் கேட்குது.
நம்ம வெக்கான் வில்லேஜ் இருக்குல்லங்க, அங்கே ஒரு வாட்ச் டவர் இருந்ததுல, அதுதான் பார்த்துட்டேன் அங்கேயே.
இதுதான்
அதே மாதிரி இங்கே ஒரு வாட்ச் டவர் இருக்குது. அது மேலே ஏறி
இந்த கீழே இருக்கிற ஆட்டத்தை பாருங்கன்றான்.
நம்ம கீழே இருக்கிற அதான் பார்க்கலாம். அந்த பீக்லேருந்து.
இது ஒரு பீக் பாயிண்ட் ஆட்டுக்கு. இதுக்கு மேலே
ஆமாம், பட் இங்கேருந்து நடந்து வர்றது ரொம்ப ஜாலியாக இருந்தது. இங்கே பாருங்க, இதோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது மேலே ஏறி நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். இது ஒரு பீக் பாயிண்ட். வாட்ச் டவர்னாவே எல்லாம் ஒன்று தான், மேலே இருந்து பார்க்குறது தான். இங்கே பாருங்க, இங்கேருந்து ஊட்டியோட அழகு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நைஸ்.
இவ்வளோ ஹைட்டில் இருந்து பார்க்கும்போது ஊட்டி வந்து அவ்வளோ அழகாக தெரியுதுங்க ஃபுல்லாக. இது வந்து ஊட்டியில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஸ்கூலாக. ஸோ அதுவுமே தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேயிலை தோட்டங்கள், அதுக்கப்புறம் மலைகள், அந்த ஊசிமலை காடுகள், அதெல்லாமே தெரியுது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. வந்து என்ன சொல்கிறது, ஊட்டிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
இன்னும் ஒரு 2 லேயர் இருக்குது, மேலே போய் பார்க்கலாம். படிக்கட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய உச்சியில் இருக்கு பாருங்க மரம்.
அவ்வளோதானா? ஒரே ஸ்டெப் தான்.
இந்த வாட்ச் டவரில் ஏறி பார்த்தோன்னா 360 டிகிரியில் இந்த காடு ஃபுல்லுமே தெரியுமாங்க. இங்கே வந்து அனிமல்ஸோடைய, வைல்டு அனிமல்ஸோடைய நடமாட்டம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதுக்கப்புறம் இந்த காட்டு தீலாம் பரவுச்சுன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வாட்ச் டவர் யூஸ் பண்ணுவாங்களாம்.
இது வந்து வாட்ச் டவர்லேருந்து அழகாக அப்படியே பாருங்கள், மேகங்கள்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது.
வாட்ச் டவருக்கு அப்புறமே வந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம வந்து இந்த காட்டுக்குள்ளே நடந்து போகலாமா. பட் இப்போல்லாம் வந்து நாட் அலௌடுங்க.
டவர்ஸ்லாம் வாட்ச் பண்ணியாச்சுங்க. வாட்ச் டவர்ஸ் மேலே ஏறி அழகாக வாட்ச் பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே வரோம். ஆமாம், ரிட்டர்னாக வரோம். மினிமம் ஒரு 1 கிலோமீட்டர் இருக்குதுங்க.
இந்த இடத்த பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ஒரு எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் அப்படியே அமைதியாக ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க எனக்கு இந்த பிளேஸு. எங்களுக்கு முன்னால் வந்து வந்தாங்களே ஒரு ஃபேமிலி, அவங்க பார்த்துட்டு முன்னாலே கிளம்பிட்டாங்க. நாங்கள் மட்டும் அப்படியே வந்து இயற்கையாக ரசிச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து வந்துட்ருக்கோம். அப்படியே செல்ஃபீஸ், ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க இந்த பிளேஸு. அப்படியே அவ்வளோ குவைட்டாக அவ்வளோ அமைதியாக இருக்குது.
ஆளரவே இல்லை காட்டுக்குள்ள. நல்லா வந்து கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. சில்லுன்னு காற்று, பட் குளிரில் நல்லா ஒரு 1 கிலோமீட்டர் மாதிரி நல்லா வாக்கிங் போயிட்டு வந்தோம். நல்லா வந்து வாக்கிங், காலையில் வாக்கிங் போகல, அதாவது இங்கேருந்து வந்ததுலேருந்தே வாக்கிங் போகல இருந்தாலும் ஆமாம், சுற்றுறதே வாக்கிங்காக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் போல் நடந்துட்டு வந்தோம்.
சுற்றுறதே வாக்கிங் தான் இருக்குது. 4 நாள் சுற்றுற நடக்கிறோம். எல்லா இடத்துலையும் இப்போ 90 ஹில்ஸ் நடக்கிற இதில் நடக்கிற பைகாரம் நடக்கிற.
ஆமாம், கண்டிப்பாக டெய்லி நடக்கிறோம்.
எவ்வளோ ஆச்சு? ம், 4 கிலோமீட்டர்,
ஒரு டெய்லி ஒரு 2-3 கிலோமீட்டர் நடக்கிறோமா?
4 கிலோமீட்டர் நடப்போம்.
ஆமாம், கம்பல்சரி ஒரு 4 கிலோமீட்டரு டெய்லி நடக்கிற மாதிரி இருக்குது சுற்றி பார்க்கும்போது. இப்போ பாருங்களேன்.
இன்னைக்கு காலையில் ஒரு ரோஸ் கார்டனில் நடந்தது.
எஸ், காலையில் ரோஸ் கார்டன் ஃபுல்லாக நடந்தோம்.
நேற்று 2 கிலோமீட்டர் இருக்கலாம். ம், இது ஒரு 2 கிலோமீட்டரு.
பாருங்கள், மதியானத்தில் இது ஒரு 2 கிலோமீட்டர் கம்பல்சரி இருக்கும் நடந்தோம். ஆனால் வேர்க்கவே இல்லை, சில்லுன்னு காற்று, செமையாக இருக்குது.
காலையில் 4 கிலோமீட்டர் இருந்தாச்சு.
இந்த தமிழ் ஃபிலிம்லாம் இங்கே தான் எடுப்பாங்க போல், நிறைய சாங்லாம் எடுப்பாங்க போல இருக்குது. நல்லா இருக்குது இந்த பிளேஸு. ஷூட்டிங்க்கு 1000 ரூபாய் கொடுத்தா ஷூட் பண்ணலாம்.
வாட்ச் டவர்லேருந்து அப்படியே நம்ம வந்து இந்த எண்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே தான் வந்து ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது, அதாவது தொங்கு பாலம் இருக்குது. அது மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் வாட்ச் டவர் போகலான்னு நாங்கள் ஃபஸ்ட்டு நினச்சோம். ஆனால் வந்து இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வீக்கெண்டு வருது இல்லையா, அதனால் மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வாட்ச் டவர் போயிட்டு வரதுக்குள்ளே நாங்கள் மெயின்டெனன்ஸ் ஒர்க்லாம் முடிச்சிடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் இன்னும் முடிக்கல. எனக்கு கொஞ்சம் அது மேலே ஏறி போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. வாங்க பார்க்கலாம்.
குரு குரு குருன்னு போய் பார்த்துட்டு அப்படியே வாங்க, கீழே பார்த்து நடங்க. இங்கே வந்து ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குங்க. ஹேங்கிங் பிரிட்ஜில் வந்து ஏற போகிறோம்.
ஓ, அந்த பையன் போட்டுமா?
போகலாமாம்மா? இருங்க, நானும் வரேன்.
வா.
ஹேங்கிங் பிரிட்ஜுங்க இது. இதில் போகணும். இப்போ தான் போகிறாங்க. பாதி வரைக்கும் போயிட்டு வந்துடுவோமா? ஆ,
ம் ம் உங்கள் வேலை செய்ய வரைக்கும் போகலான்றாங்க.
போதும், வாங்க.
இப்போ நான் போ
நீங்கள் அது வரையும் வரீங்களா?
அப்படி தான் சொல்லுவான். வா
சரி, நீங்கள் வாங்க, நான் பார்க்குறேன்.
கமான்.
அதாவது
பலகை கீழே இதானதெல்லாம்.
இப்போ டப்புன்னு விழுந்துச்சுன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் இவரெலாம் நடக்கிறாரு. இதுதான் ஹைட்டாக இருக்குதுப்பா. போதும் போதும், வாங்க. ஏவா போதும். வேலை செய்கிற இடத்துல போய் என்ன எப்படி கிராஸ் பண்ணுவீங்க?
சரி போ போ.
ஆ ஓகே, அவ்வளோதான். நல்லா ரோப்பில் கட்டியிருக்கிறாங்க.
மேலே பாரு.
பட் இனிமேல் இது வர போகிறதுனால நல்லா சரி பண்ணிட்டு இருக்காங்க ஹேங்கிங் இதை. ஸோ நாங்கள் பாதி தூரம் வந்தோம். பாருங்க மரங்கள்லாம் தெரியுதா? எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க மரங்கள்லாம்.
வீக்கெண்டுக்காக எல்லாம் ரெடி பண்ணுறாங்க போடுங்க.
வீக்கெண்டுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் அப்படியே
ஆக்சுவலாக இந்த ஹேங்கிங் பிரிட்ஜோட ரோப்லாம் நல்லா டைட்டாக தாங்க கட்டி இருந்தது. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்லாம் நடந்ததுனால அந்தளவுக்கு பிலீவ் பண்ண முடியல. ஸோ பாதி ஹேங்கிங் பிரிட்ஜ் வரைக்கும் நடந்துட்டு அப்படியே இறங்கி வந்துட்டோம். குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சில்ட்ரன்ஸ்லாம் அங்கங்கே ஓடி நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா இருந்தது ஹேங்கிங் பிரிட்ஜ். ஆக்சுவலாக இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த அமைதியாக அந்த இயற்கையை ரசிக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் இந்த பிளேஸ்க்கு வரலாம். அப்புறம் கொஞ்சம் ஃபிட்னஸாக இருக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் நடக்கிறதுக்கு அலுப்புப்பட்டாங்கன்னா அவங்க வந்து நடக்க முடியாது. ஏன்னா இங்கே நடக்கிறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. நாங்கள் வந்து இந்த வாட்ச் டவர் வரைக்கும் நடந்ததே 1 கிலோமீட்டருங்க. அதுக்கும் தாண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது. அது வழியாக வந்திங்கன்னா இதுதான் வந்து இந்த பேக் சைடு. இந்த புறப்பட்ட இடத்துக்கே நம்ம வந்து ரீச் ஆகிடுவோம். நாங்கள் இங்கே சுற்றி பார்க்க வந்த அன்றைக்கி ஒரு வெட்டிங் ஷூட்டிங்கும் நடந்துகிட்டு இருந்ததுங்க. இந்த மாதிரி ஷூட்டிங் நடத்துறதுக்கெலாம் வந்து சூப்பரான ஒரு பிளேஸுங்க இது. இந்த ஷூட்டிங்க்கு வந்து 1000 ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த coffee shop, gift shop, snack shop எல்லாமே இருந்தது. எல்லாமே வந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்க இந்த பழங்குடி மக்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம தங்கியும் வந்து சுற்றி பார்க்கலாங்க. தங்குறதுக்கான கெஸ்ட் ஹவுஸ் வசதியெலாம் இருக்குது. நம்ம வரத்துக்கு ஒரு 2-3 டேஸ் பிஃபோராக வந்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு அந்த ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. கெஸ்ட் ஹவுஸ்லாம் இந்த பேக் சைடில் இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேஸோட ஓப்பனிங் டைம் வந்து காலையில் 9 மணிலேருந்து க்ளோசிங் டைம் வந்து மாலை 5 மணி வரைக்கும். ஒரு சூப்பரான ஒரு பிளேஸை பார்த்த திருப்தியோடு கிளம்பிட்டோம்.
கார்ன் ஹில் பார்த்து முடிச்சாச்சுங்க. நல்லா யாரோ ஒரு வெட்டிங் ஷூட்டிங்லாம் நடந்துட்டு இருக்குது. நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. நான் என்ஜாய் பண்ணேன் அந்த பிளேஸை. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் பிளேஸுக்கு போகலாம். பாருங்களேன், என் நோஸு என் சிக்ஸு எல்லாமே வந்து இந்த என்ன சொல்கிறது, நேற்று ஹாட் சன்னில் போயிட்டு வந்தேன்னா அப்படியே எல்லாம் வந்து ஸ்கின் ரேஷஸ் ஆகிடுச்சு. ஓகே.